Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவ பக்தி, தேவனுக்காக வாழுகிற வாழ்க்கை எந்தெந்த விதத்தில் பிரயோஜனமா இருக்கிறது என்று சில காரியங்களை சொல்லுகிறேன்.
முதல்ல பாதுகாப்பு, இரண்டாவது உயர்வு முன்னேற்றம், மூன்றாவது நீடிய ஆயுள், நான்காவது கர்த்தருக்கென்று வாழும்போது தெய்வ பக்திக்கென்று முயற்சி பண்ணும் போது ஏற்படும் நாலாவது நன்மை என்ன? செழிப்பு. செழிப்பு உண்டாகிறது. மூன்று யோவான் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, எல்லாருக்கும் தெரியும். பிரியமானவனே, ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள். இங்கிலீஷ்ல வாசித்தீங்கன்னா, I wish above all things that you prosper and be in health even as your soul prospers இருக்கு. இங்கிலீஷ்ல வாசிக்கிறவங்களுக்கு ஒண்ணு சொல்லிடுறேன், விஷ் என்று சொன்னா என்னமோ நினைச்சுக்காதீங்க, நான் நான் பிரியப்படுறேன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உண்மையாகவே என்ன சொல், விஷ் என்று சொன்னால் நான் ஜெபிக்கிறேன், நான் வேண்டிக் கொள்கிறேன். தமிழ்ல இருக்கிறதா கரெக்ட். நான் வேண்டிக் கொள்கிறேன், நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். அதுதான் என்னுடைய ஜெபமா இருக்கிறது. என்ன ஜெபம்? எல்லாவற்றையும் வாழ்ந்திருக்க வேணும். உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க வேணும். எப்படி ஜெபிக்கிறார் அவர்? பவுல் அப்போஸ்தலன் எப்படி ஜெபிக்கிறார்னு பார்க்கலாம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்துல அவர்களுக்கு அறிவு உண்டாக வேண்டும், ஞானம் உண்டாக வேண்டும், கர்த்தருடைய காரியங்களை அறிந்து கொள்கிற அறிவு அவர்களுக்கு உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். ஏனென்றால் அவர்கள் ஆத்மா வாழ்கிறது போல அவர்கள் எல்லாவற்றிலும் வாழ முடியும் என்று அவர்களுக்கு தெரியும். அதுதான் அவருடைய ஜெபமாய் இருக்கிறது. எவ்வளவு வித்தியாசம் பாருங்க இன்றைக்கு இருக்கிற ஜனங்க. பாஸ்டர் ஜான் சரியான ஆள். அவர் சொல்றாரு, பிரியமானவனே, உனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், உன் ஆத்மா வாழ்கிறது போல உன் அறிவு, தேவனை அறிகிற அறிவு உனக்கு பெருக பெருக, அப்படி பெருகும் போது நீ நன்றாயிருப்பாய், எல்லாவற்றிலும் நன்றாயிருப்பாய், ஆவி ஆத்மா சரீரத்தில பொருளாதாரத்தில் எல்லாவற்றிலும் நன்றாயிருப்பாய். அதுக்காக தான் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் சொல்ல. அதுதான் சரியான பாஸ்டர். இன்றைக்கு நிறைய பாஸ்டர் என்ன சொல்லிடுறாங்க, ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க பாருங்க, to live on the barely get along street right next to the grumble alley. Barely get along streetனா ஏதோ வச்சிக்க வலிச்சிக்க தொட்க அப்படிங்கிற தெருவான் அது. லேசா நான் சொன்னேன் இல்லையா, கறியை தேடும் அதுல பூந்து, அது காட்டுல பூந்து பூனையை தேடுற மாதிரி அது கறியே இருக்காது. என்னன்னு கேட்டா கறி எங்கன்னு கேட்டா அது தொட்டுக்க தான், அது சும்மா தொட்டுக்க அப்படிம்பாங்க. அநேக பிரசங்கர்கள் என்ன பிரசங்கிச்சு வச்சுட்டாங்க, வச்சுக்க வலிச்சுக்க தொட்டுக்க, இதுதான் சரியான வாழ்க்கை, இதுதான் ஆவிக்குரிய ஜீவியம், இப்படி வாழ்ந்தாதான் நீ உண்மையான ஆவிக்குரிய மனுஷன் சொல்லி வச்சுட்டாங்க. ஆனா வேதம் எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா சொல்லுது, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க வேண்டும் என்று உனக்காக வேண்டிக் கொள்கிறேன். இந்த அறிவு பெருக வேண்டும், தேவன் அறிகிற அறிவு ஞானம் பெருக வேண்டும். அது பெருகும் போது தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகுகிறது. உனக்கு நீடித்த ஆயுசும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் ஆரோக்கியம் சமாதானம் எல்லாம் உண்டாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம். ஒரு ரொம்ப நல்ல வசனம். இதனுடைய பின்னணி, இதுக்கு பின்னால வர வசனங்கள் எல்லாம் நீங்க பிறகு வாசித்துக்கலாம். ஆனா அந்த ஒரு காரியத்தை நீங்க கவனிக்க வேண்டும். ஐந்தாம் வசனம் இருபத்தி ஆறு ஐந்து, ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு ஐந்து. தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கி இருந்தான். அதாவது இங்க உசியாவை குறித்து சொல்லப்பட்டு, உசியா ராஜாவை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கி இருந்தான். அதாவது ஒரு தேவ மனுஷன் சகரியா, அங்கே அவனை தேவனுடைய காரியங்களிலே அவனுக்கு அறிவுரை கூறி அவனை நடத்தி அவனை போதித்து வந்து வருகிறார். அவருடைய நாட்களிலே அவருடைய ஒத்தாசை இருந்ததுனால பாருங்க, நல்ல மனுஷருடைய ஒத்தாசை எவ்வளவு உதவுதுன்னு. இந்த ராஜா, எல்லா ராஜாவும் கெட்டு போனாங்க, இந்த ராஜா உருப்படுற ராஜா. ஏனென்றால் ஒரு தேவ மனுஷனை கூட சேர்த்து வச்சிட்டு இருக்காரு. இந்த தேவ மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற மனுஷன், நல்ல மனுஷன், கர்த்தருடைய காரியங்களை தெளிவாய் போதிக்கிற மனுஷன். அவருடைய நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கி இருந்தான். எப்ப பார்த்தாலும் கர்த்தரை பத்தி அவர் சொல்லிட்டே இருக்கிறாரு. எப்படி கர்த்தருடைய வழியில் நடக்கிறது என்று போதித்துக் கொண்டே இருக்கிறாரு. எப்போதும் அந்த போதனையில கேட்டுக்கொண்டே இருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்குள்ள தொனித்துக் கொண்டே இருக்கிறது. மனதிறங்கி இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை தேட மனதிறங்கி இருந்தான். கவனிக்க வேணும். அதனுடைய ரிசல்ட் என்ன? தேவ பக்திக்காக முயற்சி பண்ணும்போது ரிசல்ட் என்ன? அடுத்த பகுதி கவனிங்க. அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். பிறகு அடுத்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அவனுடைய பெரிய வீழ்ச்சியை பாக்குறீங்க. கர்த்தர் அவன் தேடாத போது எல்லா விதமான வம்பும் அவனுக்கு வந்து சேர்ந்தது எப்படி என்று பிறகு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல வாசிப்பீங்க. அதனாலதான் இங்கே சொல்லி இருக்குது, அவன் கர்த்தரை தேடின நாட்களில். கர்த்தரை ஒருபோதும் நாம் குறை சொல்ல முடியாத அருமையானவர்களே, கர்த்தரை தேடுகிற நாட்களில் அவன் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணாராம்? வாய்க்க செய்தார். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதியிருக்கிறது. ஆனா சும்மா அந்த செய்வதெல்லாம் வாய்க்க மட்டும் புரிஞ்சுக்க கூடாது. முதலாம் வசனத்திலிருந்து வரணும். துன்மார்க்கருடைய வழியில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அது என்ன? வாழ்க்கையை சரி பண்றது, கர்த்தருக்காக வாழும்படி நம்ம முற்றிலுமா அர்ப்பணிக்கிறது. முதல்ல துன்மார்க்கரோட நடந்துகிட்டு இருந்தோம், பாவியுடைய வழியில் நின்னோம், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரணும், அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதுதான் நம்முடைய பழக்க வழக்கமா இருந்து எல்லாரும் போல இருந்தோம். ஆனால் அப்படி செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தையில் இரவும் பகலும் பிரியமாயிருந்து, அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அந்த வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை. அவனை பற்றி தான் சொல்லி இருக்குது. யாரை பற்றி? எல்லா கிறிஸ்தவங்களை பற்றியும் சொல்லல. இருக்கீங்களா? கேட்கறாங்க நிறைய பேர், என்னையா எல்லாருக்கும் கிடைக்குமா? எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைக்கும். அவன் எவன்?
வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமான மாற்றத்தை அடைந்தவன், கர்த்தருக்கென்று தன்னை அர்ப்பணித்தவன், துன்மார்க்க பாதையை விட்டு விலகுகிறவன், பாவிகளுடைய வழிகளை விட்டு விலகுகிறவன், அக்கிரமக்காரர்களோடு உள்ள சகவாசத்தை முறித்துக் கொள்ளுகிறவன். அதை முறித்துக் கொள்றது மட்டும் இல்ல, நிறைய பேர் பாவத்தை விட்டாங்க பாருங்க, அது ஒரு பகுதி தான். ரெண்டாவது பகுதி என்ன? தேவன் பேர்ல உள்ள வாஞ்சை, கர்த்தருடைய வார்த்தையின் பேர்ல உள்ள வாஞ்சை. நல்லா கவனிங்க. ஆவிக்குரிய ஜீவியம் என்ன? நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் சிகரெட் குடிக்கிறத விட்டேன், குடிய விட்டேன், அதை விட்டேன். நல்லது, விட்டீங்க. விட வேண்டியதெல்லாம் விட வேண்டியதுதான், அதெல்லாம் தீமையான காரியங்கள் விட்டீங்க. ஆனால் அது மட்டும் இல்ல, அது முதலாவது வசனம். ரெண்டாவது வசனம் சொல்லுது, அப்படி வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது ரெண்டாவது பாருங்க. ஒரு உண்மையான கிறிஸ்தவன்னா ஒண்ணு, உண்மையாய் தன்னை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்திருக்கிறான், முற்றிலுமாய் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னா துன்மார்க்கருடைய வழியில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல் இருப்பான். ரெண்டாவது என்ன, அதை விட்டவன் மட்டும் இல்ல, இன்னொன்னு பாசிட்டிவா செய்யறான். அது என்னவென்றால் கர்த்தருடைய வேதத்தில் அவனுக்கு பிரியம் ஏராளம், அவன் அதிலே இரவும் பகலும் தியானமாயிருக்கிறான். கர்த்தருடைய வேதத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க? சபையை குறித்து என்ன நினைக்கிறீங்க? போதனைகளை குறித்து என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி வாஞ்சிக்கிறீங்க? இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இது உங்களுடைய நிலையை எடுத்து காண்பிக்கிறது. எந்த இடத்துல இருக்கிறீங்க நீங்க? ஆவிக்குரிய ஜீவியத்துல எந்த இடத்துல இருக்கிறீங்க? எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க? முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறீர்களா? அர்ப்பணிக்கப்பட்டிருந்தால் பாவத்தை வெறுத்து ஒதுக்கி தள்ளினவர்களா இருப்பீர்கள். தேவனுடைய வார்த்தையின் மீது வாஞ்சை உள்ளவர்களா இருப்பீர்கள், அதை பற்றி கொள்கிறவர்களா இருப்பீர்கள். அதுவே உங்களுடைய இன்பமாக இருக்கும், அதுவே உங்களுடைய தியானமாக இருக்கும். அதற்கு உங்களுடைய வாழ்க்கையில முதலிடம் இருக்கும். இல்லைங்க நான் போவாங்க அப்பப்ப கோயிலுக்கு, அதல்ல. அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கைனா இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் அவன் தான் நீர்க்கால் மூலமா நடப்பட்டு காலத்தில் தண்ணீரை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இல்லைங்களா? எத்தனை பேர் சொல்றீங்க நான் அப்படிப்பட்டவன் என்று சொல்லி? கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, வேத புஸ்தகம் எப்போதுமே நம்ம ஒரு சேலஞ்ச் பண்ணுது, கர்த்தருக்குன்னு நம்ம அர்ப்பணிக்கும்படியா. இது வந்து சும்மா நான் வந்தேன், சும்மா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டேன் போயிட்டேன், நான் நல்லா ஐஸ்வர்யவான் ஆயிட்டேன் அப்படின்றதல்ல. நாம் மாற்றப்படுகிறோம், முற்றிலுமா மாற்றப்படுகிறோம். அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து கிடைக்கும் போது அதை சரியான விதத்திலே நாம் உபயோகப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் இருப்போம். அதற்கு தகுதி உள்ளவர்களாய் இருப்போம். அதை சரியான காரியங்களுக்காக பயன்படுத்தக்கூடியவர்களாய் இருப்போம்.